புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய ஈர்ப்பு இருந்தது. அன்பு, காதல், பாசம் எது வேணாலும் சொல்லலாம். அப்படி இருந்த மக்கள் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது தொண்டர்களாக மாறி அவருக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள ஒரு சக்திமிக்க தலைவராக தமிழ்நாட்டில் உயர்ந்தார். அப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு பெண் அவர் நீண்ட நாட்களாக love பண்ணிட்டே இருந்திருக்காங்க. எம்ஜிஆருக்கு அது தெரியாது. எம்ஜிஆர் திரைப்படங்களை பார்த்ததோடு சரி, அந்த அம்மா அரசியல் செயல்பாடுகள்லாம் பார்த்துருக்காங்க. சிஎம் ஆயிட்டாரு எம்ஜிஆர். அதற்கரப்ப அப்புறமும் அந்த பெண் வந்து எம்ஜிஆரை காதலிச்சிருக்காங்க. என்னன்னா உண்மையான காதலா இருந்திருக்கு. வாழ்ந்தால் எம்ஜிஆர் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. சில பேர்லாம் என்ன இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு, அவர் உயரம் எங்க, ஓ உயரம் எங்க, நீ அவர் love பண்றியா அப்படின்னு சொல்லி நெருங்கிய அவருக்கு நெருங்கிய வட்டாரங்களை அவர் திட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த எது இந்த எம்ஜிஆர் மீது உள்ள அந்த காதல் அந்த பொண்ணால மறந்து வாழ முடியல. என்னைக்காவது ஒரு நாள் எம்ஜிஆரை பார்ப்பேன், என் காதலை சொல்லுவேன், அவருக்கு ஏற்றுக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையிலே அந்த பெண் வாழ்ந்திருக்காங்க. அவங்க திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. எந்த ஊரு பேரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் சொல்லலை. அது என்னன்னா அந்த புத்தகத்துல அந்த விவரம் இல்லை. ஸோ ஆனால் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பெண் தான் விரும்பியிருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துல எம்ஜிஆரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அந்த அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த மாதிரி ரசிகர்களை அடிக்கடி சந்திப்பார் எம்ஜிஆர், அதுக்கும் டைம் ஒதுக்கி கொடுப்பாரு, தொண்டர்களை சந்திப்பார். அப்படிப்பட்ட முறையில ரசிகைங்கிற முதல்ல திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு நாள் ராமாபுரம் தோட்டத்துல வந்து சந்திக்க வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அப்போ தனித்தனியா கூப்பிட்டு சந்திப்பார். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த பெண் ராமாபுரத்துக்கு போயிருக்கு. அப்ப எம்ஜிஆரை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா, ஏன்னா சின்சியரான love. ஆனா எம்ஜிஆருக்கு அவங்க ஒரு ரசிகையா வந்திருக்காங்க, அப்படித்தான் தெரியும். ஏன்னா வயசு வித்தியாசம் இருக்கு, இது வயசு பொண்ணு. எம்ஜிஆர் சிஎம்மா இருக்கும்போது கிட்டத்தட்ட அவர் எழுபது வயசு அறுபது தாண்டி போயிட்டார். அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா உனக்கு என்ன உதவி வேணும், எந்த ஊரு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டம் ஐயா, பேர் என்ன, என்ன படிச்சிருக்க, என்ன தொழில், வீட்டில் அப்பா அம்மா எப்படி, எல்லாத்தையுமே விசாரிச்சிருக்காரு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் பொதுவாகவே யாரும் நிறைய பேருக்கு உதவி பண்ணுவார், கொடை வள்ளல், அதெல்லாம் ஓகே, உடனே செஞ்சிட மாட்டார். ஏமாத்துறாங்களா, உண்மையிலேயே அவங்க வறுமையிலே கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி விசாரிப்பாரு. அது அந்த பகுதி சார்ந்த அந்த ஊர் சார்ந்த ஒன்றியம் மாவட்ட அளவுல பொறுப்புல இருப்பாங்கல்ல, அந்த கட்சிக்காரங்கிட்டையும் விசாரிப்பார். விசாரிச்சுட்டு அவங்க சொல்றது உண்மையா இருந்தா அவங்களுக்கு உதவி பண்ணுவார், உண்மை இல்லைன்னா கண்டிப்பா அட்வைஸ் பண்ணி அனுப்பிடுவார். அப்படித்தான் இந்த அம்மாவையும் விசாரிச்சுட்டு இருக்காரு. என்ன உதவி வேணும், என்ன எதுவுமே எனக்கு வேணாம், ஆனா நான் உங்களை சின்சியரா விரும்புறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், உங்க கூட வாழ ஆசைப்படுறேன்னு காதலை கொட்டிடுச்சு இந்த அம்மா.
எம்ஜிஆர் சிரிச்சுக்கிட்டே கேட்டிருந்திருக்காரு. ஏன்னா எம்ஜிஆருடைய வாழ்க்கையை படிச்சு பார்த்தோம்னா இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்க்கையில இருப்பாரா அப்படின்னு நமக்கு ஒரு ஷாக்கா இருக்கும். நான் நிறைய வீடியோவில் அவரை பத்தி சொல்லியிருக்கிறேன். சொல்ல சொல்ல அவர் சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இருந்துட்டு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவர் என்ன சொல்லுவார், அவர் வயசு என்ன, இந்த அம்மா வயசு என்ன. அப்போ அது ஒரு நடிகன் புகழ்ல இருந்தவர், இன்னொன்று சிஎம்ஓ அப்படிங்கிற அந்த இன்ஃபாக்சுவேஷன், அந்த அஃபெக்ஷன்ல இந்த அம்மா நம்ம மேலே ஈர்ப்பு ஏற்பட்டது உண்மைதான், காதலிக்கிறது உண்மைதாங்கிறத சொல்லும் போதே கண்டுபிடிச்சிட்டாரு எம்ஜிஆர். இருந்தாலும் வாழ்க்கைக்கு செட் ஆகுமா, அது வேற, அந்த பொண்ணோட வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, உன் வயசு வேற, என்னோட வயசு தாண்டிடுச்சு. இன்னொன்று என்னன்னா, நீ ஏதோ என் மேலே உள்ள ஈர்ப்புல உனக்கு அந்த அஃபெக்ஷன் வந்திருக்கு, இது காதல்னு நம்பாத, உனக்கு நல்ல ஒரு கணவர் அமைவார், கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்பு, நானே வந்து உன்னை வாழ்த்துறேன், என் தலைமையிலே நான் கல்யாணமும் பண்ணி வைக்கிறேன், உன் குடும்பத்துக்கு தேவையான உதவி என்ன அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதுல அந்த அதுக்கு அப்புறம் அந்த அம்மா அழுகலாம் இல்லை, எம்ஜிஆர் சொன்ன அந்த அட்வைஸ் இருக்குல்ல, அதை அந்த அம்மா புரிஞ்சுக்கிடுச்சு. ஆமா, ஒரே நாள்ல பல வருடங்கள் எம்ஜிஆரை காதலிச்ச பொண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது நிமிஷம் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம்ல அந்த அம்மாவை புரிய வச்சு இப்படி இருக்கக்கூடாதுன்னு அப்படி கடவுள் மாதிரி இருந்து அந்த அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணி, அதாவது நோஸ் கட் பண்ற மாதிரி சொல்லிடக்கூடாது, மூஞ்சில அடிச்ச மாதிரி உன்னெல்லாம் Love பண்ண முடியாது அப்படி அப்படி பேச முடியாதுல்ல, மனசு காயப்படும் சொல்லிட்டு அந்த பெண் விரும்புகிற காதல் உண்மையானது, ஆனா அதை நாசுக்கா சொல்லி அனுப்புன்னு சொல்லி ரொம்ப தன்மையா சொல்லி அனுப்பியிருக்கிறார் எம்ஜிஆர். இப்படி எம்ஜிஆரை காதலிச்ச பெண்கள் பல பேர். அதுல எம்ஜிஆர் வந்து தவறான வழிகளை யாரையும் பயன்படுத்தாம நேர்மையான வழிகளில் அட்வைஸ் பண்ணி நிறைய பெண்கள் நல்ல வாழ்வு பெற உதவிகரமாக இருந்திருக்காரு எம்ஜிஆர் அவர்கள். அதனால தான் அவருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி கூட பெண்கள் வாக்கு அதிகமாக இருந்தது. அதுக்கு காரணம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பெண்களை மதிக்கிற மாதிரியே எம்ஜிஆர் நடந்துக்கிட்டார். தாயை மதிக்கிற மாதிரி படங்கள் வரும், தங்கையை மதிக்கிற மாதிரி படங்கள் வரும். ஒரு படம்லாம் இருக்கு, பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. அந்த அது வந்து அண்ணன் தங்கச்சி அந்த பாசத்தை சொல்லி ஒரு படம். அந்த படத்தோட பேர் உண்மையிலேயே எனக்கு மறந்து போச்சு. அவங்க ஹேண்டிகேப்டா இருப்பாங்க. அவங்க அந்த எம்ஜிஆருடைய தங்கச்சி ரெண்டு காலும் க கட்டையை வச்சு தான் நடப்பாங்க. அப்போ அந்த அண்ணன் பாடுறாரு, அண்ணன் கூடன்னு சொல்லி அவங்க தேடி வர்ற அந்த அலைச்சல்ல அந்த பாடல் இருக்கும். இதில் அண்ணன் பார்த்தா கண்கலங்கும். அதே மாதிரி குழந்தைங்க படிக்கிற சிறுவர்கள்னு சொல்லி அதிகமான பேருக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி படங்கள் எடுத்திருப்பார். தாய் குலங்களை மேம்படுத்துற மாதிரி, தாயை மதிக்கிற மாதிரி படங்கள் எடுத்து நிஜ வாழ்க்கையில cinema வில் மட்டுமே தாயையும் பெண்களையும் புகழணும் மதிக்கணும் அப்படின்னு இல்லாம சொந்த வாழ்க்கையிலும் பெண்களை மதிச்சு, பெண்களுடைய உணர்வுகளை மதிச்சு, தவறான சிந்தனையோட போகிற பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணி பெண்களையும் தன்னுடைய கட்சியில மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்து பெரிய ஆள் ஆக்கி, குறிப்பா Jayalalitha அம்மையார் போன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆக்கி ஊக்கப்படுத்தி கடைசியில் ஒரு பெண்ணிடமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை ஒப்படைச்சிட்டு போன மாபெரும் ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த அளவுக்கு பெண்கள் மீது மிகவும் மதிப்பு கொண்ட ஒரு தலைவராக எம்ஜிஆர் வாழ்ந்திருக்காரு. ஆனா இப்போ உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஏதோ ஒரு தலைவர்கிட்ட போய் இப்ப நம்ம நிறைய பார்க்குறோம், இந்த மாதிரி வேலை கேட்டு வந்த இளம் பெண்ணிடம் தலைவர் வந்து தகாத உறவு வச்சுக்கிட்டாரு, கற்பமா இருக்கு, கலைச்சிட்டாங்கலாம் இப்பெல்லாம் சமீபத்தில் பார்த்தோம். அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட தலைவர்கள் இப்போ எம்ஜிஆரோட இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணோம்னா பத்து சதவீதம் கூட தலைவர்கள் யாருமே கிடையாது. இப்படிப்பட்டவங்களை Love பண்றேன், உங்களை விரும்புறேன், உங்களோட வாழ நினைக்கிறேன்னு இப்ப இருக்கிற தலைவர்கிட்ட போய் ஒரு வயசு பெண்ணு சொன்னா எந்த தலைவனாவது அட்வைஸ் பண்ணி அனுப்புவானா? கெடுத்துருவானுங்க. ஒன்னா நம்பர் அக்யூஸ்ட் நிறைய பேர் இருக்கானுங்க, கண்டிப்பா கெடுத்துருவானுங்க. அந்த பக்குவமோ அந்த தலைமைக்கான பண்போ மேக்சிமம் இப்போதுள்ள தலைவர்கள்ட்ட கிடையாது. நிறைய பா பா நிறைய தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நிறைய செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. பெண்களை வேலை கேட்டு வர்ற பெண்களை தப்பாக பயன்படுத்துறது, கட்சியில சீட்டு கொடுக்கறதுக்காக பெண்களை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறது, அதே மாதிரி கட்சி பொறுப்புகளுக்காக பெண்களை தப்பா அப்படின்னு சொல்லி நிறைய இப்பெல்லாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் cinema வில் இருந்த காலகட்டத்திலையும் சரி, அரசியலிலும் சரி, அவருடைய நிஜ வாழ்க்கையிலும் சரி, எங்கேயுமே பெண்களை தப்பா பயன்படுத்தினதே கிடையாது. பெண்களுக்குண்டு தனி மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பெண்களை மிகப்பெரிய தெய்வமா மதிச்ச மாபெரும் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய அந்த சிந்தனையில ஒரு பத்து சதவீதமாவது இப்போ உள்ள தலைவர்கள் ஆஹ், நினைச்சு பெண்களுக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து அரசியலின் நிஜ வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருந்தா இந்த நாடு இன்னும் நல்லா இருக்கும், செழிப்பா இருக்கும். ஒழுக்கமான நேர்மையான அரசியலை நோக்கி இந்த நாடு பயணிக்கும். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.